தேகம். கண்ணாடி முன்னே நின்று என்னையே பார்த்து கொண்டிருந்தேன். எவ்வளவு மாற்றங்கள் எந்தன் மேனியில்! பொலிவும் செழுமையும் எங்கே சென்றதென்றே தெரியவில்லை. மெதுவாக எனக்கு வயிற்றிலிருந்த வரிகளை வருடிக்கொண்டேன். இறுக்கம் தளர்ந்து அந்த இடமே தொய்வாக இருந்தது. என் குழந்தையை சுமந்த அடையாளம், மென் சிரிப்பு என் இதழ்களில். ஆனால் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத வலி என்னுள். ஆம், சுமந்தது என்னவோ அவன் குழந்தையை தான். ஆனால் அவன் கண்ணுக்கு நான் இப்பொழுது அருவருப்பான ஜந்துவாகிவிட்டேன். மார்பகங்கள் பொலிவிழந்து விட்டனவா? பசியாற்றியது அவன் குழந்தைக்கு என்பதை மறந்துவிட்டானா என்ன? முதல் இருந்த தேகத்தின் செழுமை இல்லையா? தாய்மை ஒன்றை அடைய வேண்டுமானால் ஏதோ ஒன்றை இழக்க வேண்டும். பெண்கள் மேனியையும் உயிரையும் பணயம் வைத்தே ஒரு உயிரை உலகுக்கு கொண்டு வருகிறார்கள். மறந்துவிட்டார்களா இந்த ஆடவர்கள்? குழந்தை என்றாலே மேனியின் சுகம் மட்டும்தான் ஆண்களுக்கு. ஆனால் பெண்களுக்கு எத்தனையோ வலிகளை அள்ளி கொடுக்கிறது. அலுத்து விடவில்லையே நாங்கள். உயிர்களை உலகுக்கு கொடுத்து கொண்டுதானே இருக்கிறோம். நாங்கள் மட்டும் போராட்டம் செய்தால் இந்த உலகத்தில் ஆண்களுக்கு சுகமும் இல்லை, மானிடர்களின் பெருக்கமும் இல்லை. அப்படிப்பட்ட எங்களை கையில் தாங்க வேண்டாம். சராசரி மரியாதை கூட கொடுக்க முடியாதவர்கள் ஆகிவிட்டோமே. மெதுவாக என் கருவளையங்களை தொட்டு பார்த்தேன். என் விழிகளை கூட அவன் இப்பொழுது பார்க்க விரும்புவதில்லை. விரக்தியாக என் இதழ்கள் விரிந்தன. நான் கண் விழிக்கவில்லை என்றால் குழந்தையை யார் பார்த்துக் கொள்வது? தூக்கம் கலைகிறது என்று அடுத்த அறையில் சென்று தூங்கும் அவனுக்கு எனது வலி எங்கே புரியப் போகிறது? யாரும் வீட்டுக்கு வந்தால் என் குழந்தை என்று மார்த்தட்டி சொல்கிறானே, அந்த தகுதியை அவனுக்கு கொடுத்த என்னை கொஞ்சம் கூட மதிக்கவில்லையே. இந்த ஆண்களே இப்படித்தான். எல்லாமே வேண்டும், எல்லாமே கொடுக்க வேண்டும். பதிலுக்கு அடிப்படை மரியாதை கூட கொடுக்க மாட்டார்கள். விழுந்து விழுந்து கவனிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, எப்படி இருக்கிறாய் என்று கேட்டு தலையை வருடிவிட்டாலே இந்த பெண்கள் உருகி விடுவார்களே. அதனை கூட செய்ய தயங்கும் இந்த இருமாப்புக்காகவா இந்த உடலை அடகு வைத்தேன்? நினைக்க நினைக்க கண்களில் நீர் பெருகிக் கொண்டே வந்தது. கோபமும் வந்தது, ஆதங்கம் வந்தது, வலித்தது. என்ன வாழ்க்கை இது என்று என்னை நானே கேள்வி கேட்டுக்கொண்டேன். இதுதானே என் மொத்த வாழ்க்கையும். இனி என் குழந்தையை வளர்க்க வேண்டும், சமைக்க வேண்டும், வீட்டை கவனித்துக் கொள்ள வேண்டும், அடுத்தவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து ஓடாக தேய்ந்து விட வேண்டும், முதுமையில் கூட கட்டியவனை பார்த்து கொள்ள வேண்டும். எனக்கான வாழ்க்கை எங்கே இருக்கிறது? இந்த கேள்விக்கு என்றுமே பதில் கிடைக்காதா? இந்த உலகத்தில் ஆண்களைப் போலத்தானே பெண்களும் அனுபவிக்க பிறந்தவர்கள். ஆண்கள் இன்பத்தை, பெண்கள் துன்பத்தை. குழந்தையை நாங்கள் பெற்றுக்கொண்டதால் மொத்த பொறுப்பும் எங்களுடையது என்று ஆகிவிடுகின்றது.
தாய் மனம் விசித்திரமானது. எத்தனை கஷ்டங்களை தாங்கியும் குழந்தையை பார்த்துக் கொள்ளத்தான் மனம் துடித்துக் கொண்டிருக்கும். அவன் பார்த்துக் கொள்வான் என்று என்னால் நினைக்க முடியாது. தாயுள்ளம் பதறும். ஆனால் இந்த ஆண்கள் கொடுத்து வைத்தவர்கள். தாய் பார்த்துக் கொள்வாள் என்று நினைத்துக் கொண்டே தங்களது வேலையை பார்க்க தொடங்கி விடுவார்கள். அந்த தாய்மையைத்தானே இந்த ஆண் சமுதாயம் இன்று வரை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதனிடையே அழகு குறைந்து விட்டதாம் என்று கேலி பேச்சுக்கள் வேறு. இப்படியே வாழ்ந்துவிட மனம் விரும்பவில்லைதான். ஆனால் விட்டு செல்லவும் மனதில் தெம்பில்லை. தெம்பு இல்லை என்று சொல்ல முடியாது, இறுக்கமில்லை. உருகி உருகியே உரமாகிப் போனோம் நாங்கள். இப்போது கூட என் குழந்தை அழுகின்றான். என்னை பற்றி எனக்கு யோசிக்க கூட அவகாசமில்லை. தோய்ந்து போய் பொலிவிழந்த என் மார்பில் பால் சுரக்கின்றது. அவன் பசியை போக்க வேண்டும். நான் மணந்து கொண்டவனின் உடல் பசியை போக்க இந்த மேனி அதன் தரத்தை இழந்திருக்கலாம். ஆனால் என் மகனுக்கு என் மேனி எப்போதுமே பொக்கிஷம்தான். அவன் வயிற்று பசியை போக்கும் பொக்கிஷம்தான். பெண் தேகம் என்றும் பொக்கிஷம்தான். எப்படி இருந்தாலும் பொக்கிஷம்தான். ஆராதனை செய்யவில்லை என்றாலும் அசிங்கப்படுத்தாதீர்கள். எப்போதும் ஓடிச் சென்று என் மகனை அணைத்துக் கொண்டேன். பால் மணம் மாறாத பச்சை குழந்தை அவன். அவன் பசியை தீர்த்து கொண்டான். உன் மனைவியை இப்படி கஷ்டப்படுத்தாதே என்று அவனிடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று இப்போதே என் உள்ளம் முடிவெடுத்துக் கொண்டது. எங்கள் வலியின் வடுவே எங்கள் தேகம்.